Bob Marley 2000 ஆண்டுகள் கொண்ட கருப்பின மக்களின் போராட்ட வரலாற்றில் பாப் மார்லியின் பெயரை அவ்வளவு சீக்கிரம் அழித்துவிட முடியாது. இளம் வயது முதலே சமூகத்தில் நிலவி வந்த அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் தனது பாடல்கள் வழியே எதிர்த்து வந்த பாப் மார்லி நிறம், உடை, தோற்றம் என வேறுபட்டாலும் இசையால் இளைஞர்களின் மனங்களில் எழுச்சியின் அடையாளம். ஜமைக்காவைச் சேர்ந்த உலகப்புகழ் மிக்க இசைக்கலைஞர், பாடகர் மற்றும் பாடலாசிரியர். விடுதலை உணர்வு, கொண்டாட்டம், வலி என யாவும் இவரது பாடலில் இசையில் பிரதிபலித்தன. இசையின் வழியே அன்பை உலகம் முழுவதும் பரப்பிய விடுதலைக் கலைஞன் உலகில் ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒலித்த இசை குரல். தன் 36வது வயதில் புற்றுநோயால் அவரது இசையை உலகுக்கு கொடுத்துவிட்டு விடைபெற்றார். பாப் மார்லியின் குரல் ஜமைக்காவுக்கானது மட்டுமல்ல. ஒரே அன்புதான், ஒரே இதயம்தான் என அவர் பாடிய பாடல் அன்பின் நிராகரிப்பில், ஆதிக்கத்தின் சுரண்டலில் தவிக்கும் உலகெங்கும் உள்ள பல கோடி இதயங்களுக்கானது. பிரிவினையை அகற்ற இதயங்களால் இணையத் துடிக்கும் அத்தனை மனங்களுக்குமானது. நூற்றாண்டின் மிக முக்கியமான இசைக்கலைஞன். சிறுவயதில் இருந்தே இசையின் மீது ஆர்வம் கொண்டிருந்த பாப் மார்லி வறுமையை ஒடுக்குமுறையை கடந்து தன்னைப் போலவே இசை பித்து பிடித்த தன் நண்பர்கள் பலருடன் இணைந்து வெயிலர்ஸ் என்ற இசைக்குழுவைத் தொடங்கினார். வெயிலர்ஸ் குழு சிம்மர் டவுன் என்ற பாடலை 1964 வெளியிட்டது. பெரிய வெற்றி பெற்ற இப்பாடல் 70,000 இசைத்தட்டுகள் விற்பனையாகி ஜமைக்காவின் நம்பர் 1 பாடலாக திகழ்ந்தது. ஜமைக்காவின் இசையான ரெக்கே இசையை உலகெங்கும் கித்தாருடன் மேடையேறி எந்தவித ஆர்ப்பாட்டமுமின்றி மார்லி பாடிய பாடல்கள் உலகெங்கும் உள்ள ரசிகர்கள் தங்களுக்கான கீதமாக கொண்டாடினர். தன் கித்தார் மூலம் ஒடுக்குமுறைகளை எதிர்த்து அன்பை விதைத்த பாப் மார்லி தன் குரலின் வழியே மனித வாழ்வின் கசப்புகளை கசடுகளை நீக்கினார். பெரும்புகழ், பெரும் ரசிகர் கூட்டம் என இருந்தபோதும் வாழ்வின் ஆதாரம் அன்பு மட்டுமே என்பதை தீர்க்கமாக நம்பினார். கடந்த 20 ஆண்டுகளில் மட்டும் பாப் மார்லியின் ஆல்பங்கள் 75 மில்லியனுக்கும் அதிகமாக விற்பனையாகி விற்பனையில் சாதனை படைத்துள்ளன. மேலும் தனது இசைக்காக கிராமி வாழ்நாள் சாதனையாளர் விருது, சர்வதேச அமைதி விருது உட்பட பல விருதுகளையும் பெற்றுள்ளார். பணத்தால் ஒருபோதும் வாழ்க்கையை வாங்க முடியாது. பாப் மார்லியின் கடைசி வார்த்தைகள். தன் கித்தாருடன் புதைக்கப்பட்ட பாப் மார்லி அன்பை பரப்பிய இசைப் போராளி.